மாதி இவள் தானானித்த
பாதி பாதி
இவள் பாதி மாதி இவள் தானானித்த
பாதி பாதி
அந்த பரமனா தனக்கு தேவி, அந்த பரமனா தனக்கு தேவி. பார்வதியால் அம்மனீதோ நான் வந்தேன் வந்தேன்.
அம்மா நதி பூதல் பார்வதியா, அம்மா நதி பூதல் பார்வதியா,
குண்டோதரா, யார் என்று உனக்கு விளக்கம்?
ஓ தெரியம்மா.
ஹாய், கைலாய வாசனாகத்தான் இருக்க முடியான பரமக்கடவுளுடைய இடமாகத்தான் அமர்ந்திருக்க முடியான
ஆ
ஆமா ஆமா ஆமா.
இவள் தான் உமா மகேஸ்வரி என்று தெரிந்து கொள்வாய்.
ஐயோ அம்மா, நீ தான் உங்க அம்மா மகேஸ்வரி.
ஆ, என்ன எங்க அம்மா மகேஸ்வரிய கண்டாங்க போறது நல்லவளுக்கு போறது அந்த மாதிரி வார்த்தை வராதுடா உனக்கு.
தாய் உங்க அம்மா அம்மா மகேஸ்வரி, அந்த அம்மா மட்டும் மகேஸ்வரி.
ஆ, எப்படி
உங்க அம்மா மகேஸ்வரி
வந்தவள் உமா மகேஸ்வரி.
விட்டு வாங்க, அப்புறம் பேரு பாடுவேன். உங்க அம்மா வர்ற பத்து மணி நேரம் துட்டு குத்துற இப்போ வர பையன்.
ஏடா ஏடா சேகரியா, டேய் இது என்னம்மா
நீ வா போ. யாரு? உமா மகேஸ்வரி என்று தெரிந்து கொள்வாய். என்னுடைய விளக்கம், டேய், நான் பிறக்கின்ற போது இந்த உலகத்துமானது எப்படி இருந்தது? ஒரு கோழி முட்டை வடிவாகத்தான் இருந்தது.
ஆ
அது ஓம் என்ற அச்சரத்திலே இந்த ஓங்காரி நான் பிறந்தேன். எனக்கு மொத பேரு ஓங்காரி.
ஓ
ஆ, எப்படி அந்த கோழி முட்டை வெடித்து, அந்த கோழி முட்டை வெடித்த உடனே இந்த ஓங்காரி நான் பிறந்து இந்த உலகத்திலே எதுவுமே கிடையாது. முதல்ல இந்த பிரபஞ்சம் கிடையாது. அதனால் என்ன செய்தேன்? அந்த வெடித்த கோழி முட்டையை மஞ்சள் கருவானது கீழ்த்தட்டாகவும் வெள்ளை கருவானதை மேல் தட்டாகவும் தானே படைத்து விட்டேன். இந்த ஆகாயம் பூமியை
தாய் என்னடா அம்மா சொல்றதுக்கு அம்மா என்ன என்ன அடிக்க கூடாதுன்னு பார்த்தா அம்மா அடிக்க உள்ள போதுச்சா?
இன்னும் உள்ள பூந்துட்டு இருக்காங்க.
பூங்கொடுறது கூட உள்ள பூந்துட்டு என்ன?
ஆ சொல்லுமா.
ஆ ஆ
அப்படி இந்த ஓங்காரி பிறந்து இந்த அண்டமும் பிண்டத்தையும் படைத்து விட்டேன்.
ஆ
அப்படி பிறக்கின்ற போதே எனக்கு கோழி முட்டை கண்ணு, கோடாரி பல்லு,
ஆமா
பல்லு கயிறு மூணு
தம்பட்ட மயிறு, மூன்று கண்ணு, அண்டத்துக்கு விண்டத்துக்கோ அகோரமாக நின்று பிறக்கின்ற போதே எனக்கு பதினாறு வயது மங்கையோடு தான் நான் பிறந்தேன்.
அப்பா பிறக்கும் போது
பிறக்கும் போதேடா எனக்கு வயது பதினாறு, பருவ பெண்ணாகத்தானே பிறந்தேன்.
ஆமாடா
அப்படி இந்த உலகத்தை உற்பணம் செய்ய வேண்டும் என்றால் இந்த அண்டத்தையும் ஆகாயத்தையும் உற்பணம் செய்து விட்டோம். இந்த அதான் ஊர்வன நகர்வன பரப்பன நீந்துவன அத்தனையும் படைக்க வேண்டும் என்றால் யார் இருந்தா பண்ண முடியும்?
ஒரு ஆண் வேணும்.
ஆமா, பருவத்தின் பிரகாரம் அடங்காச்சாதான் இதெல்லாம் முடியாது.
ஆடவன் துணை வேண்டும். புரியுதா? எனக்கேற்ற ஒரு தக்க பருவத்தில் ஆடவன் இருந்தால் அன்னாரோடு கூடி இந்த உலக பிரபஞ்சத்தை படைக்கலாம் அப்படி என்று தனக்குள் யோசனையாகத்தான் ஆன பிறகு நான் என்ன செஞ்சேன்?
ஆமா
ஏய், ஆற்றங்கரை ஏனத்தானே சார்ந்து நான் என்ன செஞ்சேன் தெரியாத?
ஆ ஆ சொல்லுமா கல்யா தோசாதீம் தை தாத்தா
மூஞ்ச மூஞ்ச
அது ஆற்று நல்ல மணல் குவித்து,
ஆத்தோ நல்ல
நான் ஆற்று நல்ல மணல் குவித்து
ஆத்தோ நல்ல மலர் கூவித்தின
அந்த அரணாரை நான் பூஜை செய்தேன் செய்தேன்.
தையா தை தையா.
குண்டோதரா, ஆற்றங்கரையானத்தனை சார்ந்து மனை எல்லாம் ஒருமிக்க குவித்து
ஓ
ஆமா
மன்னா என்று குள்ளாந்து குடிக்கின்ற போது அது அம்மா என்று தலை எழுந்தது.
ஆமா ஆமா.
இது நமக்கேற்ற ஆடவன் வேண்டுமே,
ஆ.
ஆடவன் வேண்டுமே அப்படி என்று மன்னா என்று.
ஆ ஊன் சொல்றாரு.
என்னப்பா
அப்படியே கம்முன்னு நிக்கிறா கூட ஊன்.
நீங்க இப்ப கம்முன்னு எல்லாரும் கம்முன்னு இருங்க, நானே பேசிக்கிறேன்.